Hi friends, Pandian Store serial next ப்ரொமோவில் நம்ம குமார் எப்படி அரசியை கரெக்ட் பண்ணுறது, அப்படி கரெக்ட் பண்ணாட்டினா அவளை எப்படி கடத்திட்டு வந்தாவது கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு ஏகப்பட்ட சிந்தனைகளோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது அங்கே அவங்களோட அப்பா சக்திவேல் வராரு. என்னப்பா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த சரக்கு பாட்டிலெல்லாம் ஒழிச்சு வைக்கிறாங்க. சும்மா நடிக்காதடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கூட கொஞ்சம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது மயிலோட வீட்டை காமிக்கிறாங்க. எதுக்குப்பா இங்கே வந்திருக்கீங்க, இது அந்த பாண்டியன் குடும்பத்தோட மூத்த மருமகளோட வீடு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட வீடு தான், ஆனால் வாடகை வீடுடா அப்படின்றாங்க. என்னப்பா பெரிய வசதியானவங்கன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ நம்ம ரெண்டு பேரும் அங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு எல்லா உண்மைகளும் ஏற்கனவே குமாருக்கு தெ சாரி சக்திவேலுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த விஷயத்தை குமார்கிட்ட சொல்லாமல் நேரடியாக அங்கே போயிட்டு உங்கள் உங்களை பற்றி எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எதிர்த்த வீட்டில், அதாவது எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கள ஏமாற்றி பொய் சொல்லி நிறைய பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் போட்ட நகைகள் எல்லாமே கவரிங் அப்படின்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தும் அந்த வீட்டில் இந்த உண்மையை சொல்லி உங்களை மாட்டி விடாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். உங்கள் பொண்ணு மூலமாக அந்த வீட்டில் அரசின்னு ஒரு பொண்ணு இருக்கால, அவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதனால் அவங்களோட நிம்மதி போகணும், இதுதான் எனக்கு தேவை அப்படின்றாங்க. நானும் அந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் என் பொண்ணுக்காக, நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு வேறு அவங்க சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்துக்கு மயில் ஒத்துக்குவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.